தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹெர்போகேர்லேருந்து மருத்துவர். எளிய முறையில் நிறைய வைத்திய குறிப்புகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நல்லா பயனடைஞ்சிருக்கீங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களை நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் அதனால் இதை Subscribe பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டன் அமைக்கி வைங்க. எல்லா தகவலும் உங்கள் வீட்டில் வந்து சேரணும். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் உணவு உண்ணுவோம், நல்லா சாப்பிடுவோம். மத்தியானம் சாப்பிட்டோம் அப்படின்னா ஈவினிங் ஆனால் கூட அந்த வயிறு பார்த்தீங்கன்னா மந்தமான நிலைமையில் இருக்கும். அதான் டமரா மாதிரி இருக்கும். அந்த வயிறை பார்த்தா ஏதோ ஜீரணத்து மாதிரி இருக்கும். இது வந்து சில நேரத்தில் உணவுப் பொருட்கள் சம்பந்தமாக கூட இருக்கலாம். கடினமான உணவுகள் சரியாக வேகாமல் நம்ம சமைத்து சாப்பிடும்போது இதே மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இது ரெகுலராகவே இருக்குது. எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் இதே மாதிரியான ஜீரண சக்திகள் கம்மியாக இருக்குது அப்படின்னா எளிய முறையிலான வைத்தியங்களை நம்ம முதல்ல செய்து பார்க்கலாம். இதிலே உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ரிசல்ட் கிடைச்சிச்சு அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணிடலாம். இல்லாத பட்சத்தில் இதுக்கு வேற என்ன செய்யலாம், இதுக்கான மூலிகைகள் என்ன, இதுக்கான மருத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம ரெண்டாவது பார்ப்போம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். உங்களுக்கு பல குறிப்புகளை சொல்லியிருப்போம். இளநீர் குடிங்க. இயற்கையாக கடவுள் தந்தால் நமக்கு வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதமான பானம் என்ன அப்படின்னா இளநீர். இந்த இளநீர் வந்து குடிக்கிறதுனால பல்வேறு வகையான உபயோகங்கள் வந்து நமக்கு உடம்புக்கு இருக்குது. அதில் வந்து ஒரு சின்ன குறிப்பாக சொல்கிறோம். அந்த இளநீரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து நல்லா சீவி ஒரு டம்ளரில் விட்டு கொஞ்சம், அதை சிட்கை அளவுன்னு சொல்லுவாங்க. சிட்கை அளவுனா மூணு விரல் படியில் லேசாக, அதாவது உப்பு வந்து கொஞ்சம் இல்லை, லைட்டாக முடிந்த அளவுக்கு பெரிய உப்புகளை பிடிச்சி வச்சு பயன்படுத்துறது நல்லது. வேறு வழியே இல்லை, டவுனில் இருக்கீங்க அப்படின்னா பொடி உப்பு தான் கிடைக்கும்னா எடுத்துக்கங்க. கொஞ்சம் உப்பை போட்டு அந்த டம்ளரில் வந்து லேசாக கொஞ்சோல போட்டு அதை வந்து கலக்கி, இளநீர் வந்து இனிப்பாக இருக்கும், அதுலேயும் உப்பை போடுறோம் நீங்கள் நினைக்கலாம், சரிங்களா உங்களுக்கு? ஆனால் லெசி அப்படிங்கிற அந்த ஒரு பானத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரையும் உப்பு சேர்த்து குடிங்கன்னு சொல்கிறோம் இல்லையா தயிரில், அதே மாதிரியான இந்த இளநீரில் பார்த்தீங்கன்னா சிற்கை அளவு உப்பை சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் உள்ள வெப்பங்கள் எல்லாமே ஏகதேசம் இளநீர் குடிக்கும் போதே வெப்பம் தடைஞ்சிரும். இது குடிக்கும்போது கண்டிப்பாக வெப்ப வெப்பங்கள் எல்லாமே நீங்கிரும். குடலில் உள்ள, வயிற்றில் உள்ள, வயிற்று குடல் பகுதியில் உள்ள புழுக்கள் எல்லாம் அழிஞ்சி உங்களுக்கு ஒரு ஜீரண சக்தியை தானாக ஏற்படுத்திடும்.
இது மட்டுமல்லாமல் சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களும் இதை குடிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக குடிக்கலாம், தப்பு கிடையாது. வெறும் இளநீர் குடிக்கிறதுக்கு பதிலாக சிற்கிய அளவு உப்பு சேர்த்து குடிக்கும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த அதில் உள்ள சின்ன இனிப்பாக இருந்தால் கூட உங்களுக்கு அது டேலி ஆயிரும். அது ஒரு பெரிய விஷயத்தில் ஏற்படுத்தாது. உங்களுக்கு கண்டிப்பாக குடிக்கலாம். உங்களுக்கு இன்சுலின்லாம் சுரக்குன்னு தான் சொல்ல முடியும் அது சாப்பிட்டீங்க அப்படின்னா. கண்டிப்பாக நீங்கள் இதை குடிச்சு பாருங்கள், நல்ல பயனாக இருக்கும். இன்சுலின் சுரக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்புல உள்ள குழு புழுக்கள் சேர்த்து உங்களுக்கு ஜீரண சக்தி அதிகப்படுத்துது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் என்னெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, இரும்பு, செம்பு, கந்தகம், குளோரைடு போன்ற எல்லாவித தாது உப்புகளும் இதில் உள்ளன. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ விஷயங்கள் அதில் கூட இருக்கிறனால, இன்கிரீடியன்ஸ் அதில் இருக்கிறனால இது செய்யப்பட்ட இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகத்தில் உள்ள கல்லை கூட இது கரைக்கான வல்லமைகள் இருந்து இதுக்கு இருக்குது. சாதாரணமாக ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்து இயற்கையிலே உள்ள ஒரு இளநீர் வாங்கி சிற்கை அளவு உப்பு சேர்த்து குடிக்கிறதுனால அதனுடைய பயன்பாடை பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ மடங்குகள் இருக்குது. பல மருத்துவர்களை நாடி, பல மருத்துவமனைகளை நாடி நமக்கு இருக்கப்பட்ட குறைபாடுகளை நம்ம சரி செய்வதற்காக முயற்சி பண்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட எத்தனையோ குறைபாடுகளை சரி பண்றது எளிய முறையில் வீட்டிலேருந்தே நீங்க செய்து பார்க்கப்பட்ட மிக அபூர்வமான விஷயம் வந்து இளநீர். வாரத்துக்கு இரண்டு நாள் மூன்று நாட்கள் இதை செய்து பாருங்க, குடிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் உங்க உடம்புல தெரியும். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். சாதாரணமாக எந்த வியாதி இல்லாதவங்களும் இதை செய்து பார்க்கலாம், குடிக்கலாம். இது இவங்க இவங்க தான் சாப்பிடணும், வயது வரம்புகள்லாம் இருக்கு அப்படிலாம் கிடையாது. எல்லா வயதினர்களும், எல்லா நோய்வாய்ப்பட்டவர்களும், நோய்வாய்ப்படாதவர்களும் இதை வந்து நீங்க குடிச்சு பார்க்கலாம். மிக எளிமையான ஒரு பானம். கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக உங்களுக்கு இருக்கும். இனி உள்ள நல்ல ஒரு தகவலை நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.